குடியரசு தினத்தை முன்னிட்டு நாமக்கலில் மாநில அளவிலான மகளிருக்கான கபடி போட்டி நடைபெற்று வருகிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை இப்போது பார்க்கலாம்.
குடியரசு தினத்தை முன்னிட்டு namakkal அடுத்த மோகனூரில் உள்ள தனியார் கலைக்கல்லூரியில் மாநில அளவிலான மகளிர் கபடி போட்டி தொடங்கியது. இரண்டு நாட்கள் நடைபெறும் இந்த போட்டியில் namakkal, salem, தஞ்சாவூர், மதுரை, ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து பதினேழு அணிகள் பங்கேற்றுள்ளன. போட்டிகளை முன்னாள் அகில இந்திய அமைச்சூர் கபடி கழக துணைத் தலைவர் பழனியப்பன் துவங்கி வைத்தார்.
முதல் பரிசா பத்தாயிரம் ரூபாயும், இரண்டாவது பரிசா ஐயாயிரம் ரூபாயும் அதற்கான கோப்பைகளும் கொடுக்குறோம். மூன்றாவது பரிசுகளாக ரெண்டு மூன்றாவது பரிசுகள், ஒரு மூன்றாவது பரிசு, ஒரு சிறப்பு நிலை பரிசு அப்படிங்கிற வகையில் மூவாயிரம் ரூபாயும் அதற்குரிய கோப்பைகளும் வழங்குகிறோம். ஏறத்தாழ இந்த ப இதை இந்த போட்டிகள் வாயிலாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களிடத்தில், மாணவிகளிடத்தில், மகளிரிடத்தில் ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்த வேண்டும். கபடி போட்டியில் இது தமிழர்களுடைய விளையாட்டு அப்படிங்கிற காரணத்தினாலையும் இதை நாங்கள் வந்து முன்னிலைப்படுத்தி நடத்திட்டு இருக்கிறோம்.
முதல் நாள் நடைபெற்ற போட்டியில் namakkal அணியும் salem அணியும் மோதின. இதில் salem அணி ஒன்பதற்கு ஐந்து என்ற புள்ளிகள் கணக்கில் வெற்றி பெற்று அடுத்த சுற்றுக்கு முன்னேறியது.
நாங்களும் நாமக்கலும் விளையாண்டோம். ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் நாங்கள் ஒன்பது பாயிண்ட், அவங்க அஞ்சு பாயிண்ட் எடுத்து நாங்கள் ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் வின் பண்ணிட்டோம். இதே மாதிரி ஃபைனல் வரலும் போய் போய் ஃபஸ்ட் பிளேஸ் நாங்கள் வின் பண்ணுவோம்.
இதேபோல் மற்றொரு போட்டியில் திருச்சி அணியும் salem மேட்டூர் அணியும் மோதின. இதில் முப்பத்தி ஏழுக்கு இருபத்தி இரண்டு என்ற புள்ளிகள் கணக்கில் திருச்சி அணி வெற்றி பெற்றது. இதன் இறுதிப் போட்டியில் வெற்றி பெறும் அணிகளுக்கு கோப்பைகளும் ரொக்க பரிசும் வழங்கப்பட உள்ளன. விளையாட்டு செய்தி பிரிவு, News 7 Tamil.